இயேசு சொன்னார் மத்தேயு 11:28, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையில் என் தெய்வ ஜனமே, கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிப சகோதரா சகோதரியே, குடும்ப தலைவனே தலைவியே, உன் வாழ்க்கையில் இளைப்பாறு இல்லாதபடி மனசோர்வோடு கலங்கி கொண்டு தற்கொலை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறாயோ, இனி நான் ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது என்று சொல்லி இளைப்பாறை தேடி பல தெய்வங்களை பல மந்திரங்களை தந்திரங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயோ, அவைகளின் மத்தியில் ஓடி உனக்கு இளைப்பாறு கிடைக்கவில்லையானால் ஆண்டவர் உனக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாம் உயிரோடு இயேசு உன்னை பார்த்து சொல்றார், நான் உனக்கு இளைப்பாறு தருகிறேன். என்னுடைய இளைப்பாறுதல் வாழ்நாள் முழுவதும் உயிரோடு இருக்கும் வரைக்கும், தெய்வ போகும் வரைக்கும் அந்த இளைப்பாறுதலோடு கூட வழி நடத்தும். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.